தமிழ் படித்தால் பிச்சை கூட கிடைக்காது.
தமிழ் பிச்சை எடுக்க கூட உதவாதா தங்கச்சி?
வேற துறையில் செலவிட்டால் வாழ்வில் பயன் ஏற்பட்டிருக்கும் ஒரு அனுபவ புலவர் பாடியுள்ளார்.
உம்மினை உம்மை சுடுக, ஓட்டப்பம்பும் வீட்டைச் சுடுக, வந்தீர் வென்றீர் செல்வீர்.
My mother tongue Tamil.
Tamilan.
Instead of that, why are you learning Tamil? தமிழை பற்றி பேசும் தகுதி உடையவனா? உனக்கு வாய் இருக்கிறதா?
இந்த கமலஹாசன் ஓட்டையும் நாட்டையும் விற்கவே மாட்டான்.
Somebody who said Tamil is a Katumurandi பாஷை.
தங்கச்சி, வீழ்க வளமுடன், தமிழ் என்றும் வாழும் நலமுடன்.
நிர்மலா சீதாராமனின் கேள்வியும் நடிகர் கமல்ஹாசனின் சாபமும். அனைத்து ஊடக பரப்பிலும் இந்த விடயம்தான் இப்போது ட்ரெண்டிங். இந்திய பாராளுமன்றத்தில் மாநிலங்களவை உறுப்பினர் கமல்ஹாசன் ஆற்றிய கன்னி உரை பற்றி தான் எங்கும் பேச்சு. மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமனுக்கு, அதுவும் பாரதிய ஜனதாவுக்கு நடிகர் கமல்ஹாசன் தகுந்த சாட்டையடி கொடுத்து தமிழரின் மானம் காத்துவிட்டார் என்று அரசியல்வாதிகள் முதல் அறிஞர்கள், கவிஞர்கள், சாமானியர்கள் வரை பத்மபூஷனை பாராட்டுகிறார்கள். நடிகர் கமல்ஹாசனின் தமிழ் அறிவையும் ஆங்கில புலமையையும் கண்டு இன்றுதான் வியக்க வேண்டும் என்றில்லை. பாராட்டுக்கும் அப்பால் வணக்கத்தக்கவர் கமல் அவர்கள். பாராட்டுக்கும் அப்பால் வணங்கத்தக்கவர் கமல் அவர்கள். தமிழ் யாசகம் புரியவும் உதவாது, யாசகமும் புரியாது என்று நெற்றி பொட்டில் தட்டி சொல்லிவிட்டார் என்றே எல்லோரும் வியக்கிறார்கள். அவர் தமிழை பற்றி சொன்னதை விடவும் தனது உரையை மிக மிக காத்திரமாக ஆற்றினார் என்பதை கூட மறக்கும் அளவுக்கு தமிழை தலைநிமிர செய்துவிட்டார் என்பதுதான் பேச்சு மூச்சு. இந்தியாவின் பல்வேறு துறை சார்ந்தவர்கள் இந்த அவைக்குள் வந்து தங்கள் மக்களுக்காக பேசுவதற்கு கதவை திறந்து வைத்திருக்கிறார்கள் என்று குறிப்பிட்ட கமல் அவர்கள் தமக்கு அந்த கதவு திரைத்துறை வாயிலாக திறந்திருக்கின்றது என்றார். திரைத்துறைதான் தமிழ் வரலாற்றை தமக்கு அறிமுகப்படுத்தியது என்றும், அப்போதுதான் இந்தியா என்பதை மாநிலங்களின் ஒன்றியம் என்ற அரசியலமைப்பு வாக்குறுதிக்கும் யதார்த்தத்துக்கும் இடையே உள்ள இடைவெளியை தாம் உணர்ந்ததாகவும் கமல்ஹாசன் கூறுகிறார். மொழிப்போர் காலம் முடிந்துவிட்டது என தாம் கருதுவதாக குறிப்பிட்ட அவர், செயற்கை நுண்ணறிவு அதாவது AI தொழில்நுட்பம் மூலம் ஒரு மொழியிலிருந்து மற்றொரு மொழிக்கு உடனுக்குடன் மொழி மாற்றுவதற்கும் வசதி இப்போது உலகம் முழுவதும் வந்துவிட்டது என்கிறார். எனவே மொழியை வைத்து மோதலை உருவாக்க நினைப்பவர்கள் தங்களுடைய சொந்த கற்பனை உலகில் வாழ்கிறார்கள் என்றுதான் கருதுவதாக குறிப்பிட்டார் கமல். இன்று தமிழை தமிழரை பார்த்து யாசகம் எடுக்கக்கூட உதவாது என்கிறீர்கள். ஓரளவு உண்மைதான். உங்களுக்கான நிதியை திரட்ட ஆங்கிலத்திலும் இந்தியிலும் யாசகம் கேட்கலாமே. தமிழ் யாசகம் கேட்க உதவாது, திருடவும் உதவாது. தமிழன் யாசகம் கேட்கவும் மாட்டான், அதுவும் உங்கள் யாசகத்தை ஏற்கவும் மாட்டான் என்று கமல்ஹாசன் மத்திய பாஜக அரசை மறைமுகமாகவும் கடுமையாகவும் விமர்சித்தார். இந்த விமர்சனம்தான் நடிகர் கமல்ஹாசனை அரசியலில் அடுத்த கட்டத்தின் உச்சியில் ஏற்றி உட்கார வைத்திருக்கிறது. இந்த விடயத்தை பற்றி நாகரிகமாக எடுத்துச் சொல்வதாக இருந்தால் இப்படித்தான் சொல்லலாம் என்னால். ஆனால் இந்த தமிழ் சமூகம் இன்றிருக்கும் நிலையை ஆழமாக எண்ணி பார்த்தால் வெட்கி தலைகுனிய வேண்டும் என்கிறார்கள் இன்னும் சிலர். ஒட்டுமொத்த உலக தமிழ் சமூகத்தையும் திராவிட அரசியல் மாடலையும் திருமதி நிர்மலா சீதாராமன் இந்திய பாராளுமன்றத்தில் அந்நிய மொழி பேசுவோர் முன்னிலையில் கிழித்து தொங்க விட்டாரே, அது யாருக்காவது தெரியுமா? கல்வி சீர்திருத்த சட்டமூலம் பற்றிய விடயத்தில் மத்திய அமைச்சர் மன்னிப்பு கேட்குமாறு திமுக கோரிக்கை விடுத்தது. அதற்காகத்தான் திருமதி சீதாராமன் அம்மையார் ஒட்டுமொத்த தமிழினத்தையும் கேவலப்படுத்தும் விதத்தில் தந்தை பெரியாரின் கூற்றை மேற்கோள் காட்டி பேசினார். எப்போது? கடந்த 2025 மார்ச் மாதம் 11ஆம் தேதி. இங்குள்ள தமிழ் உறுப்பினர்கள் தமிழ் தமிழ் என்று உயிரை விடுகிறார்கள். இவர்கள் தமது வழிகாட்டி என்று வணங்கும் தந்தை பெரியார் தமிழ் படித்தால் பிச்சை எடுக்கவும் உதவாது, தமிழ் படித்தவர்களால் இந்த சமூகத்துக்கு எந்த பயனும் இல்லை என்று 1943ஆம் ஆண்டு நவம்பர் 27ஆம் தேதி விடுதலை ஏட்டில் எழுதியிருக்கிறார் தந்தை பெரியார். இதற்கு என்ன பதில் சொல்ல போகிறீர்கள் என்று திருமதி நிர்மலா சீதாராமன் கேட்ட கேள்விக்குத்தான் 10 மாதங்களின் பின்னர் திரு கமல்ஹாசன் அவர்கள் பதிலளித்திருக்கிறார். சுருக்கமாக சொன்னால் சாபமிட்டிருக்கிறார். நிர்மலா அவர்கள் கேட்டது வட்டுக்கோட்டைக்கு வழி, நமது பதிலோ துட்டுக்கு 2 கொட்டை பாக்கு. அது மட்டுமல்ல, முழு தமிழனின் மானத்தையும் வாங்கும் அளவுக்கு கழுவி தொங்க விட்டார். அப்போது அவையில் ஒரு மானமுள்ள தமிழ் உறுப்பினரும் இல்லை. பத்மபூஷன் கமல்ஹாசன் அன்று இருந்திருந்தால் இப்போது பேசியதை விட இன்னும் கடுமையாக பதிலளித்து உலக தமிழர்களின் மானத்தை காத்திருப்பார். தந்தை பெரியார் சுயமரியாதையை வளர்த்தாரோ இல்லையோ, தமிழுக்கு பெரும் மானக்கேட்டை ஏற்படுத்தி விட்டு சென்றிருக்கிறார் என்றே எண்ண தோன்றுகிறது. அந்த எண்ணத்தை விதைத்து நீரூற்றி வளர்த்தவர் நிர்மலா சீதாராமன் அம்மையார் அவர்கள். தமிழ் ஒரு காட்டுமிராண்டி பாஷை மொழி என்று தந்தை பெரியார் சொன்னாரே, அந்த தமிழுக்கா திமுக வக்காலத்து வாங்குகிறது?
Tamil is a காட்டுமிராண்டி பாஷை.
நான் இப்படி எல்லாம் கேட்பேன் என்றுதான் அவையில் இருக்காமல் ஓடிவிட்டார்கள் என்று நாக்கை பிடுங்கிக் கொண்டு சாகும் அளவுக்கு கேள்வி கேட்டாரே நிர்மலா அம்மையார். அப்போது எங்கே சென்றார்கள் இந்த வீர தமிழ் மறவர்கள்? ஒரு மாதமா, 2 மாதமா? 10 மாதம் கழித்து ஒற்றை தமிழ் உறுப்பினராக வந்து சேர்ந்திருக்கிறார் நடிகர் கமல்ஹாசன். மாதங்கள் கழித்தாவது திருமதி நிர்மலா சீதாராமன் சொன்னதை மனத்தில் வைத்திருந்து பதில் சொன்ன அந்த மாமனிதர் கமல்ஹாசன் அவர்களுக்கு சிரம் தாழ்த்தி வணக்கம் சொல்லத்தான் வேண்டும். இதை நினைத்துத்தான் பெருமைப்பட வேண்டியிருக்கிறது. இன்று கமல்ஹாசன் அவர்களை வாயார வாழ்த்தும் நாம் கடந்த 10 மாதங்கள் எங்கே முடங்கி கிடந்தோம் என்பதுதான் இன்னும் புரியாமல் இருக்கிறது. வாழ்க தமிழ், வாழ்க வளமுடன்.
தமிழ் படித்தால் பிச்சை கூட கிடைக்காது. Even bhiksha, meaning nobody, a beggar cannot also survive. Tamil படித்தது பிச்சை எடுப்பதை தவிர வேற துறையில் செலவிட்டால் வாழ்வில் பயன் ஏற்பட்டிருக்கும் என்பதை 100 ஆண்டுகளுக்கு முன்பே தமிழ் கற்ற ஒரு அனுபவ புலவர் பாடியுள்ளார். My mother tongue Tamil. Instead of that, why are you learning Tamil?
இந்த தமிழ் மொழியானது காட்டுமிராண்டி மொழி என்று நான் ஏன் சொல்லுகிறேன்? Why am I saying that Tamil is a barbaric language? எதனால் சொல்கிறேன் என்று இன்று கோபித்துக் கொள்ளும் யோக்கியர்கள் ஒருவர் கூட சிந்தித்து பேசுவதில்லை. அறிவையோ மானத்தையோ ஒழுக்கத்தையோ பற்றி சிறிது கூட சிந்திக்காமலே பேசி வருகிறார்கள். இப்படிப்பட்ட இவர்கள் போக்குப்படியே சிந்தித்தாலும் தமிழ் மொழி 3000 இருந்து 4000 ஆண்டுகளுக்கு முந்தி ஏற்பட்ட மொழி என்பதை தமிழன் பெருமைக்கு ஒரு சாதனமாய் கொண்டு பேசுகிறார்கள். நானும் தமிழ் காட்டுமிராண்டி மொழி என்பதற்கு அதையே தான் முக்கியமாக காரணமாக சொல்லுகிறேன். தமிழை பற்றி பேசும் தகுதி உடையவனா உனக்கு வாய் இருக்கிறதா? Without even studying about that, you want to say Tamil is a great language, it's an old language, it is an ancient language, this is very, very traditional and all that. Tamil is a barbaric language. Tamil is a barbaric language. Kaatumirandi Bhashai. Lastly, sir, somebody who said Tamil is a Kaatumirandi Bhasha, there is no contribution. Those people who love Tamil, who write in Tamil, who have scholarship in Tamil, they have not contributed anything to the society. There was a Tamil conference, World Tamil Conference, and they don't want to therefore talk about it, but wrongly, they create a political mess in Tamil Nadu, denying children their right to learn. And they worship a person who called Tamil a Kaatumirandi Bhasha. Kaatumirandi Mozhi, barbaric language. I would like you to kindly allow me to say this final word. இந்த விஷயத்தெல்லாம் எடுத்து நான் சொல்லுவேன். தமிழ்ல ஒரு காட்டுமிராண்டி மொழின்னு சொன்னவரை பத்தி பேசுவேன். அவரை வழிபடுற அதே மக்கள் இன்னைக்கு எங்களுடைய எஜுகேஷன் மினிஸ்டரை மன்னிப்பு கேட்குமாறு கேட்டார்கள். இது எல்லாத்தையும் நான் எடுத்து சொல்லுவேன்ற அந்த பயத்துல தான் இந்த ஹவுஸ்ல உட்காராம அவங்க ஓடி போயிட்டாங்க. ஆனாலும் எனக்கு தெரியும், அதை டிவியில பார்த்துட்டு தான் இருக்காங்க அவங்க. தமிழ்நாடு முழுவதும் இதை டிவியில பார்க்கும். இவங்களுடைய ஹிப்போக்ரஸியை எடுத்து உரைக்க வேண்டும். நான் தமிழ் மக்களுக்கு சொல்லுகிறேன், மோடி ஐயா மூலமாக வந்திருக்கிற நியூ எஜுகேஷன் பாலிசி ஏழை எளிய மக்கள் அனைவருக்கும் உதவியாக இருக்கக்கூடிய பாலிசி. அதனால் இதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்தை நாம் நின்று அவங்களை கேள்வி கேட்க வேண்டும் என்று பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். Thank you.
I request all the members not to interfere in his speech. Sriman Kamal Haasan ji.
As a Tamilan, நாளை நமதாகும். Respected sir, I will now address this house for my people in Tamil with your permission. நீங்கள் வெள்ளைக்கார கல்வி கற்றது கண்டிப்பாய் கற்பூர புத்திதான். அது காற்றோடு போய் பல ஆண்டுகளாகிவிட்டன. சரி, கேட்கும் உங்களுக்கு. தங்கச்சி, இன்று தமிழை தமிழரை பார்த்து என்ன சொல்லுகிறீர்கள்? தமிழ் பிச்சை எடுக்க கூட உதவாதா? ஓரளவு உண்மைதான். ஒரு தெற்கத்தி அறிவுரை தங்காய், தமக்கென உங்கள் நிதியை திரட்ட ஆங்கிலத்தில் இந்தியில் பிச்சை எடுக்கலாமே. தமிழ் பிச்சை எடுக்க உதவாது, திருடவும் உதவாது. தமிழன் பிச்சை எடுக்க மாட்டான், அதுவும் உங்கள் பிச்சையை ஏற்கவே மாட்டான். தங்கச்சி, ஓட்டையும் நாட்டையும் இந்த கமலஹாசன் விற்கவே மாட்டான். தமிழன், உங்கள் சாபங்களில் எங்களுக்கு நம்பிக்கை இல்லை.
Please conclude.
என் திட்டத்தை சாபமாய் போடுகிறேன் தங்கச்சி, கருணையுடன் நீங்களே ஏற்பீர். உம்மினை உம்மை சுடுக, ஓட்டப்பம்பும் வீட்டை சுடுக. வந்தீர் வென்றீர் செல்வீர். இது உலக நியதி, அரசியல் நியதியும் கூட. வீழ்க வளமுடன், தமிழ் என்றும் வாழும் நலமுடன். சென்றும் வருவேன். நாளை எமதே. உங்கள் கமல்ஹாசன். ஜெய்ஹிந்த்.